வக்பு திருத்தச் சட்டத்திற்குஎதிர்த்து உயர் நீதிமன்றத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களின் சார்பாக வழக்கு தொடுத்தனர். வழக்கை நீதிமன்றம் இடைக்கால தடை விதிக்கப்பட்டது. அதற்கு தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் தலைவர் விஜய் அவர்களின் சந்தோஷத்தில் தமிழ்நாடு முழுவதும் கட்சி நிர்வாகிகளிடம் இனிப்பு வழங்க உத்தரவிட்டனர். ஒரு பகுதியாக தேனி மாவட்டம் பெரியகுளம் வடகரை ஜாமியா மஸ்ஜித் இஸ்லாமியர்கள் அனைவரும் வெள்ளிக்கிழமை தொழுகை முடிந்தவுடன் வெளியில் வந்தவர்களுக்கு தமிழக வெற்றிக் கழகத்தின் ரசிகர்களின் சார்பாக மற்றும் நிர்வாகிகள் சார்பில் தேனி வடக்கு மாவட்ட செயலாளர் பிரகாஷ் மற்றும் பெரியகுளம் நகர நிர்வாகிகள் தினேஷ், வாஜித், இம்ரான், முனீஷ், மதன், டேவிட் ராஜா, மகாசக்தி, ஆசிப், மது, அமீர் ஆகியோர் ஒன்றிணைந்து இஸ்லாமியர்கள் இஸ்லாமியர்களுக்கும் இனிப்பு வழங்கி மகிழ்ச்சி அடைந்தனர். தேனி மாவட்ட செய்தியாளர் சாதிக் பாட்சா.
அந்த ஸ்டே ஆர்டர் வாங்கியிருக்காரு. அதுக்கு தான் அந்த இனிப்பு வாங்கி. Thank you.
நல்லா
தமிழக வெற்றி கழகம் விஜய் அண்ணன் சார்பாக வந்து இனிப்பு வழங்குறோம். இந்த வக்பு வாரிய சட்டத்தை எதிர்த்து கோர்ட்ல கேஸ் போடுங்க.
வாங்கியாச்சு, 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 வாங்கியாச்சு.
அமீர் போட்டோ யாரும் எடுக்கிறா?
நான் தானே எடுக்கிறேன்.